மக்களே, நீங்க ஒரு ஆன் ரோட் ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்குள்ள ஒரு நல்ல தரமான காரை பார்க்குறீங்க. சப் ஃபோர் மீட்டர் தாண்டி அது காம்பாக்ட் கிராஸ் ஓவர் செக்மெண்ட்ல இருக்கணும். ஐ மீன் கிரெட்டா, கிராண்ட் விட்டாரா செக்மெண்ட்ல இருக்கணும். அதே சமயம் சேஃப்டி, ஃபீச்சர்ஸ், மைலேஜ் ஒரு பத்து வருஷம் ரிலையபிளாக இருக்கக்கூடிய காரை தேடுறீங்கன்னா அந்த கார் தான் இன்னைக்கு என்கிட்ட இருக்கு. On road thirteen point five லேக்ஸ்ல கிடைக்கக்கூடிய இந்த டொயோட்டா அர்பன் க்ரூசர் ஹைரைடரோட நியோ டிரைவ் இ மாடல் தான் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஹாலஜன்ல ப்ரொஜெக்டர் ஹெட் லேம்போட ஹெட் லேம்ப் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பத்து எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடைக்குது. ஒரு one point five litre four cylinder natural aspirated engine கொடுத்துருக்காங்க. மைலேஜை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறைகளும் இருப்பதில்லை. சிட்டிக்குள்ள பன்னெண்டு கிடைக்குது. ஹைவேஸ் போறப்ப பதினேழு வரைக்குமே எடுத்துட்டு வர முடியுதுங்க. அது கூட ஸ்மார்ட் ஹைபிரிட் அசிஸ்டன்ஸ் இருக்கணும்னாலும் பெட்ரோல் டீசல் எவேஷனுக்கு அப்புறம் இந்த ஹைபிரிட் அப்படின்றது உங்களுக்கு இந்த வண்டியை பாதுகாத்து கொடுக்கும். பேசிக் மாடலாக இருந்தாலும் இந்த மாடல்லையே புஷ் பட்டன் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி கிடைக்குது. ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக ரியர்ல உங்களுக்கு ரெண்டு அடல்ட் ஒரு கிட் உட்காரதுக்கான ஸ்பேசிங் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குது. பூட் ஸ்பேஸ் இருக்கும்னு கேட்டீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு லிட்டர்ஸ் இங்க கிடைக்குதுங்க. தாராளமான ஒரு பூட் ஸ்பேஸ். உங்களுக்கு ரியர்ல டீஃபாகருமே கொடுத்துருக்காங்க. இந்த காரோட டீட்டெயில் வீடியோ நம்ம சேனல்ல ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த கார் மேபி உங்களோட காரா மாறலாம்.